அம்மன் பக்தர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். என் அன்பு குழந்தையே, உனக்கான மங்களகரமான செய்தியை கூறவே உன் அம்மா நான் வந்துள்ளேன். உன் வீட்டிற்கு புதிய உறவு ஒன்று வரப்போகின்றது. நீ நல்லது மட்டும் நினைத்தால் உனக்கு நடக்கவிருக்கும் அனைத்தும் நல்லதாகவே நடக்கும். உன் விரக்தியை முதலில் தூக்கி எறி, அதுதான் உனக்கு முதல் எதிரி. எல்லா செயல்களிலும் வெற்றி பெற்று கொண்டிருக்க யாராலும் முடியாது செல்லமே. எல்லோருக்கும் வாழ்க்கையில் வெற்றி தோல்விகள் என்ற ஒன்று உண்டு. அதை எப்படி மன வலிமையோடு கை ஆளுகிறார்கள் என்பதுதான் மிகவும் குறிப்பிடத்தக்கது. நடந்ததை எல்லாம் எண்ணி நீ வருந்திக் கொண்டே இருக்காதே. நீ செல்லும் இடமெல்லாம் உனக்கு நிகராக நான் வருவேன். நீ நேசித்த அதிக பாசம் வைத்த இந்த உறவு என்னை தேடி வருமா என்று ஏங்கி காத்து கொண்டிருந்த ஓர் உறவு உன்னிடம் கொண்டு வந்து சேர்க்கப் போகின்றேன். இந்த உறவால் நீ மன மகிழ்ச்சியும் வாழ்க்கை முழுவதும் சந்தோஷம் உன் வீட்டில் நிறைந்திருக்கப் போகின்றது. உங்கள் இருவரையும் இணைக்கும் வண்ணம் நான் செய்ய போகின்றேன். உன்னுடைய வீட்டில் என்னுடைய ஆசிர்வாதத்தால் சுப காரியங்கள் அனைத்தும் ஒவ்வொன்றாக நடக்கவிருக்கின்றது தங்கமே. நான் இருக்கின்றேன். என் வார்த்தைகளின் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு. என் பரிபூரண அன்பும் அருளும் ஆசையும் பெற்ற என் செல்ல குழந்தை நீ. இனி உனக்கு நடக்கவிருக்கும் அனைத்தையும் நல்லதாகவே நடத்தி கொடுக்க போகின்றேன். உடல், மனம், பண ரீதியான அனைத்து கஷ்டங்களும் இன்றிலிருந்து நீங்க போகின்றது. இனி சகல வளமும் பெற்று சீரும் சிறப்புமாக வாழப்போகின்றாய். நீ விரும்பி ஏங்கிய உறவு ஒன்று தானாகவே உன் வீட்டிற்கு வரப்போகின்றது. மகிழ்ச்சியாக இரு. சந்தோஷத்தை வரவேற்க சந்தோஷமாக காத்து கொண்டிரு. ஓம் சக்தி.